Hi friends, welcome to Yashikar. நிறைய பேர் வந்து நம்ம மகாநதி சீரியலில் இந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்த்துருக்காங்க. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், நான் இந்த ஒரு ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கல. ஏன்னா இவ்வளோ ஷார்ட் பீரியடில் வந்து இது ரிவல் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. நம்ம விஜய் சொன்னதை வச்சு நம்ம குமரன்ட்ட வந்து நிவின் கேட்குறாரு என்னன்ட்டு. நிவினும் வந்து கேட்டு கூட குமரன் வந்து சொல்லலை. அப்படி இப்படி ஏதோ சமாளித்து, நீ நிறைய யோசிக்காத நிவின், நீ போ அப்படின்னு சொல்லி சமாளித்து அனுப்பிட்டாரு. ஏதோ சமாளித்து அனுப்பிட்டாரு அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா நிவின் வந்து மறுபடியும் குமரன்ட்ட பேசி என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சு கரெக்டாக பணம் அந்த பை ஃபுல்லாக பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு விஜய் முன்னாடி, அதுதான் இன்னைக்கு லாஸ்ட் ப்ரீ கேப் போடும்போது கூட காவேரியை பார்த்து ஒளியிறாரு போல இருக்கு. பேக் எடுத்துகிட்டு வந்துட்டு, என்னடா இது காவேரியை பார்த்து ஒளியிறாரே, காவேரி இருக்கிறது ஆஃபீஸ் மாதிரியே இருக்கே அப்படின்னு யோசிச்சேன் அப்பவே. அதுக்கப்புறம் ப்ரமோ வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ஓ காவேரியோட ஆஃபீஸ், அதாவது விஜயோட ஆஃபீஸ்க்கு தான் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. காவேரிக்கு தெரியாமல் போய் விஜய் கிட்ட பேசுகிறாரு. பணத்தை எல்லாத்தையுமே கொட்டி எல்லாத்தையும் எடுத்துக்கோ, காவேரி என்கிட்ட கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. விஜயோட மூஞ்சி அப்படியே செவக்குது கோவத்தில். நாளைக்கு எபிசோடில் வந்து இன்னுமே கூடுதலாக காண்டாய் கத்துவாருன்னு எதிர்பார்க்கலாம். பொசசிவோட என்னோட மனைவி எப்படிரா கொடுத்துருன்னு கேட்க முடியும் அப்படின்னு சொல்லி திட்டுவாரா, இல்லை வேற ஏதாவது நடக்குமா, காவேரியை கூப்பிட்டு விடுவாரா, அந்த மாதிரி ஏதாவது நடக்குமா, இல்லை இந்த 1 இயர் வந்து வெயிட் பண்ணு, இந்த 11 மந்த்ஸ் வந்து வெயிட் பண்ணு, அதுக்கப்புறம் வந்து நீ காவேரியை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாரா அப்படிங்கிறது தெரியலை. ஆனால் நிவின் வந்து ரொம்பவே எமோஷ்னலாக இருக்காரு. இல்லை ரெண்டு பேருமே அடிச்சுக்குவாங்களா, எதுக்கு இந்த மாதிரி காவேரி கிட்ட நீ பேரம் பேசுன அப்படிங்கிற மாதிரி சண்டை வருமா அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு கண்டிப்பா. ஆனா விஜயோட ஃபேஸ்ல வந்து அப்படி ஒரு கோபமும் வெறியும் இருக்கு அந்த பணத்தை கொட்டி. ஏன்னா விஜய்க்கு வந்து பணம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. தன்னோட ஃபேமிலிக்காக அந்த கல்யாணம் அப்படின்றத பண்ணிக்கிட்டாரு. இந்த ஒரு வருஷம் கண்டிப்பா காவேரி அவர் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாரு. விஜய் ரொம்பவே கோவப்பட்டாலும் ஒரு சில நேரங்கள்ல அவர் வந்து காவேரியை பார்த்து ரசிச்சு சிரிக்கிறது அப்படியெல்லாம் கூட பண்றாரு. அவரோட பிகினிங்ல காமிச்சதுக்கு இப்போ டோட்டல் ஆப்போசிட்டாவே தான் இருக்காரு. கண்டிப்பா நிவின் அண்ட் விஜய் ரெண்டு பேருக்கு இடையில நாளைக்கு ஒரு பெரிய மோதல் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காவேரி தான் விலக்கி விட வருவாங்களா என்னன்னு தெரியல. விஜய்க்கு ஃபேவரா இருந்து நிவினை திட்டுவாங்களா காவேரி, அந்த மாதிரி திட்டுறதுல ரொம்பவே காண்டாயிட்டு போயிடுவாரா என்னன்றது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்து என்ன? விஜயோட மூவ் என்னவா இருக்கும்? நிவின் என்ன செய்ய போறாரு அப்கமிங்? கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க உங்களோட கருத்து என்னன்ட்டு.